இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சமையலறையில் இருந்த தந்தை, சொம்பால் அடித்த போதை மகன், தாய் கண்ணெதிரே அரங்கேறிய சம்பவம். ஸ்டேஷனில் வெளிவந்த வில்லத்தனமான சிரிப்பு. கோவையில் பரபரப்பு. கோவை மாவட்டம் பேரூர் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது கரடிமடை ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மாயன். 45 வயதான இவர் ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வருகிறார். இவரது மனைவி முத்தம்மாள் கூலி வேலை செய்து வருகிறார். இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகனான முகேஷ் என்பவருக்கு 21 வயதாகிறது. இளைய மகனான முத்துக்குமாருக்கு 19 வயதாகிறது. இந்த குடும்பம் மாயன் மற்றும் முத்தம்மாளின் வருமானத்தை கொண்டு தங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் இந்த தம்பதியின் மூத்த மகன் முகேஷுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. அவர் அடிக்கடி மது குடிப்பது வழக்கம். இத்தகைய சூழலில் காலப்போக்கில் மது போதைக்கு அடிமையான முகேஷ் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். அந்த நேரத்தில் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் முகேஷ் தன்னுடைய தாய் தந்தையுடன் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஒவ்வொரு நாளும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் முகேஷ் தனது குடும்பத்தாரிடம் பிரச்சனை செய்துவிட்டு தான் தூங்குவார். அடுத்த நாள் காலை அவர் குளிக்கும் போது, இனிமே குடிக்காதடா, இந்த வயசுல இதெல்லாம் தப்புடா, அம்மா சொன்னா கேளுடா என முகேஷுக்கு பெற்றோர்கள் அறிவுரை கூறி வந்தனர். அந்த நேரத்தில் சரி என சொல்லிவிட்டு கிளம்பும் முகேஷ் அன்றிரவு மீண்டும் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார் என சொல்லப்படுகிறது. இதனால் அவர்களுடைய குடும்பம் நிம்மதி இல்லாமல் இருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 23ஆம் தேதி இரவு 8:30 மணியளவில் மாயன் ஆடு மேய்த்துவிட்டு வீட்டிற்கு வந்துள்ளார். அந்த நேரத்தில் மாயன், அவரது மனைவி முத்தம்மாள் மற்றும் இரண்டாவது மகன் முத்துக்குமார் ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இதற்கிடையில் மதுபோதையில் இருந்த முகேஷ் அன்றிரவு தள்ளாடியபடி வீட்டிற்குள் வந்துள்ளார். இதனால் மாயனுக்கும் மகன் முகேஷிற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த முகேஷ் தலைக்கேறிய போதையில் வீட்டிற்கு வெளியே இருந்த செம்பை எடுத்து வந்து தந்தை மாயனின் தலையிலேயே அடித்துள்ளார். அப்போது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அந்த நேரத்தில் அங்கிருந்த முத்தம்மாள் இருவரையும் தடுக்க முயற்சித்துள்ளார்.
இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் மகன் செயலால் ஆத்திரமடைந்த மாயன் வீட்டிற்குள்ளிருந்த வெங்காயம் வெட்டும் கத்தியால் மகன் முகேஷை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் கழுத்து, முதுகு, கால் உள்ளிட்ட பகுதிகளில் காயமடைந்த முகேஷ் வலியால் துடிதுடித்து சரிந்து விழுந்துள்ளார். அப்போது அங்கிருந்த தம்பி முத்துக்குமார் சக நண்பர்களுடன் சேர்ந்து முகேஷை தொண்டாமுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மருத்துவமனையில் இருந்த முகேஷ் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து உயிரிழந்த முகேஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தந்தை மாயனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது குடிபோதை தகராறில் தந்தையே மகனை கொலை செய்த சம்பவம் கோவையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.